Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல நாளை நாளுடைய தேதி, கிழமையும் கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பையும் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படியான முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு நாளை நாள் முருக வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. நாளை நாள் சஷ்டியானது குருவார என்று அழைக்கப்படக்கூடிய குரு வியாழக்கிழமையில வருது. அதனால இது ரொம்ப விசேஷமான சஷ்டியாக கருதப்படுது. குருவுக்கு உகந்த தெய்வமாக கருதப்படக்கூடிய நாளைய நாள் முருகனை வழிபாடு செய்யும்போது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அனைவருக்கும் வேலையில் இருக்கக்கூடிய பலவிதமான தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். வேலையில் கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் போன்றது எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த சிறப்பு மிக்க நாளில் நீங்கள் வந்து முருகர் வழிபாடு அனைவரும் செய்து பலன் பெறுங்க. நாளை நாள் வேற எதுவும் முக்கியமான இது வந்து கிடையாது. சஷ்டி மட்டும்தான் நாளை நாள் மெயின் சிறப்பே. நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இதெல்லாம் நடக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் என்ன, ஆபத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை வியாழக்கிழமை நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் புதிய செயல்பாடுகளில் நாளை ஒரு நாள் சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் எது செய்கிறதாக இருந்தாலும் அவசரப்படக்கூடாது, பொறுமையாக யோசனை பண்ணும். நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் நமக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத ஃபுல்லாக யோசனை பண்ணும். யோசனை பண்ணி செயல்படணும். அப்படி நாளை நாள் செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைன்னா பாதகமான பலன் கிடைக்கும். நாளை ஒரு நாள் கவனக்குறைவாக மட்டும் இருக்கக்கூடாது. கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா அதில் பல நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் புதிய செயல்பாடுகளில் நாளை நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான ஒரு நாள். அப்புறம் எதிர்பார்த்த சில முடிவுகள் தாமதமாக கிடைக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவசரப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா எதிர்பார்த்த சில முடிவுகள் தாமதமாக கிடைக்குங்கிறதுனால அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கணும். அப்புறம் கூட்டாளிகளோடு சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்லணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். கூட்டாளிகளோடு எந்த அளவுக்கு சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. அதை ஞாபகம் வச்சு செயல்படுங்க. அப்புறம் வியாபார பணிகளில் திடீரென லாபங்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் ஏற்படக்கூடிய திடீர் லாபங்கள் கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய முதலீடுகள் எது வேணாலும் செய்யலாம். நாளை ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய பண முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்புறம் நெருக்கமானவர்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். அதில் நாளை நாள் கவனமாக இருக்கணும். நெருக்கமானவர்களோட்டு பழகும்போது அவங்க உங்கள்கிட்ட நிறைய முக்கியமான எச்சரிக்கையான இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில நெருக்கடிகள் உண்டாகுங்கிறதுனால பார்த்து மேனேஜ் பண்ணுங்க. பணிகளில் சற்று விழிப்புணர்வோடு செயல்படணும். இல்லைன்னா அதுலேயும் நாளை நாள் பெருத்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. நாளை நாள் இறக்க வேண்டிய ஒரு நாள் தாங்க. அதாவது ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. நாளை நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தித்து செயல்படணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்லணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்படி நட்சத்திர வாரியாவோ நாளை நாள் உங்கள் ராசிக்கு இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான முழு பலனை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலனை தொடர்ந்து மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. வீட்டை விரிவுபடுத்துவது தொடர்பான எண்ணம் மேம்படும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். குழந்தைகள் வழியில விட்டு கொடுத்து செல்லணும். கால்நடை பணிகளை மேன்மை ஏற்படும். வாக்குறுதி அளிப்பதை தவிர்க்கிறது நல்லது. எழுத முடிய வேண்டிய சில பணிகள் அலைச்சல்களுக்கு பின்பு முடியும். அரசால் ஆதாயம் ஏற்படும். வெற்றி நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. சில திடீர் முடிவுகள் எடுக்கணும். இணையத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். சகோதரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. கமிஷன் தொடர்பான துறைகளில் லாபம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் நினைத்ததை முடிக்க முடியும். மனதளவில் தைரியம் மேம்படும். அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. தடைப்பட்ட சுபகாரிய பேச்சுவார்த்தை முடிவு பெறும். மனைவிச்சல் வாங்கல லாபம் மேம்படும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். வீடு பராமரிப்பு செலவு ஏற்படும். தள்ளி போன சில வேலைகள் முடிவு பெறும். நட்பு வட்ட விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தாமதங்கள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. இறை சார்ந்த பணிகளில் ஆர்வத்தோடு 4 நாள் கலந்து கொள்ளும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதம் குறையும். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். சகோதரர்கள் உதவி கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மனமகிழலாம். பொருளாதார நிலையில ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு நீங்கும். பணி தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. வியாபார பணிகளில் கனிவான பேச்சுக்கள் நன்மை தரும். பயணங்கள் போது விழிப்புணர்வு வேண்டும். பணி சார்ந்த மறைமுகமான எதிர்ப்புகள் அறிந்து கொள்ளும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்விடலாம். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படும். வரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. புறமொழி பேசக்கூடிய மக்களால் ஆதாயம் உண்டாகும். வெளிநாடு தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளுக்கு சாதகமான சூழல் அமையும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்கள் புரிந்து கொள்ளும். குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். பூர்வீக வீட்டினர் சீர் செய்வதற்கு வாய்ப்பு அமையும். வியாபார தொடர்பான பயணங்கள் கைகூடும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். அரசு பணியாளர்களுக்கு மேன்மை ஏற்படும். தடைகள் மூலம் புதிய அனுபவங்கள் ஏற்படும். இறை சார்ந்த பணிகளில் மதிப்பு கிடைக்கும். சுப நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். புனித தலங்களுக்கு சென்று வரலாம். சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். நண்பர்களோட இருந்து வந்த மனக்கசப்பு குறையும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உருவாகும். கனிவு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். பயணம் மூலம் புதிய அறிமுகங்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படுத்தும். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. தவறி போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சொத்து வழிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்திருந்து வந்த சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களோடு வெளியூர் பயணங்கள் சென்று வருவீங்க. வியாபார பணிகளை முன்னேற்றமான சூழல் அமையும். ஆதரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. வருமான முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கணும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான தருணம் அமையும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில ஆதாயம் உண்டாகும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இலக்கிய சார்ந்த துறைகளில் ஈடுபாடு ஏற்படும். லாபம் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய வியாழக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கான பலனை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கனாவே நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.